அண்ணாமலை நேற்று கரூரில் பேசும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி தரக்குறைவாக பேசிட்டாரு, அவர் வந்து ஒருமையில் பேசிட்டாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் பகிரப்பட்டுட்டு வந்தது. அதாவது அண்ணாமலை நேற்று பேசும்போதே சொல்லி தான் பேசினார், உங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் பேச முடியும் அப்படின்னு. இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து தரம் தாழ்ந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க டிஎம்கே காரங்க. உதயநிதி ஸ்டாலின் உதிர்த்த பொன்மொழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன் அப்படின்னு அவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் சொன்ன சில விஷயங்களை சொன்னார். அது என்ன சொன்னார் அப்படிங்கிறத இப்போ நீங்களே பாருங்கள்.
இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா. இங்க உதயநிதி ஸ்டாலின் பேசுற சில வார்த்தைகளை உங்க முன்னாடி நான் பேசுறேன். இந்த மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்களை பத்தி என்ன சொன்னாங்கன்னா, விட்டால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா அம்மையார் காலுக்குள் ஊர்ந்து சென்றிருப்பார். இவர் எடப்பாடி அண்ணன் பத்தி கொடுக்கிற சர்டிபிகேட். எடப்பாடி பழனிசாமி மோடியை பார்த்தால் படுத்து விடுவார், அமித்ஷாவை பார்த்தால் படித்துடுவார், சசிகலா அம்மாவை பார்த்தால் முட்டி போடுவார். இது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உதிர்த்த ஒரு பொன்மொழியில பல பொன்மொழியில இது ஒன்று. 2016 உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன். இதுல பாருங்க, மதிப்புக்கு மீறிய புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கிறாங்க. அது பக்கத்துல ஒரு சினிமா நடிகை இருக்கிறாங்க. அதை தன்னுடைய முகநூல் பதிவுல 2016 போட்டு மக்கள் நேசிக்கக்கூடிய புரட்சி தலைவியை கொச்சைப்படுத்தினார். அன்புமணி ராமதாஸ் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய டயர் நக்கின்னு சொன்னார். இதெல்லாம் அவர் சொன்ன பொன்மொழிகள்ல சில. இனிமேல் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை 29 பைசா மோடின்னு சொல்லுவேன். 2021 தேர்தல் பிரச்சாரத்துல அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜையும் கொன்றவர் மோடி. நாங்க ஒன்னும் உங்க அப்பா வீட்டை காசை கேட்கல. இது யார்? நிர்மலா சீதாராமன் அவங்கள பார்த்து சொன்னது. கவர்னரை மக்கள் செருப்பால் அடிப்பாங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தரத்துக்கும் நார்த் போலுக்கும் சவுத் போலுக்கு இருக்கிற தூரம் தான்.
ஃபைனலாக அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அப்படி தான் நாங்களும் பேசுவோம். நீங்கள் பாரத பிரதமரை நிதியமைச்சரெல்லாம் நீங்கள் வந்து தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணுறீங்க, உங்கள் அப்பா வீட்டு காசான்னு கேட்குறீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்களும் அதே மாதிரி தான் பேசுவோம் அப்படின்னு அண்ணாமலை வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு.